இது போன்ற ஒன்று இன்னும் வேறு மொழிக்காக அயோத்தி கன்னட சங்கமம், மதுரா தெலுங்கு சங்கமம் அப்படின்லாம் ஒன்றும் நடக்கலை. Kashi Tamil Sangamam அதோடைய நோக்கம் எனக்கு ரொம்ப டீப்பாக புரியுதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எதனால் இதை பண்ணுறாங்கன்னு. கவர்னர் ஆர் என் ரவி அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருமாறு நான் அழைப்பேன். ஆனால் அவர் வந்து அதை கண்டுகொள்வதில்லை. Hindi கற்றுக்கொள்வது எனக்கு என்னுடைய உரிமைகளில் ஒன்று. ஆனால் நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததுனால எனக்கு வந்து Hindi கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அங்கே வந்து இதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் எனக்கு Hindi சரியாக பேச முடிவதில்லை. ஒரு காலகட்டத்தில் திமுகவின் கனிமொழியோ அல்லது தயாநிதி மாறனையோ அவர்களுக்கு Hindi தெரியும் என்பது போல கருணாநிதி அவ்வப்போது சொல்வார். ஆனால் அவர்கள் வந்து Hindi சரளமாக பேசி, ஏன் உடைந்த ஹிந்தியில் பேசி கூட நான் பார்க்கவில்லை. Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. இன்றைய செய்தி அலசல் நிகழ்ச்சியில் Kashi Tamil Sangamam என்ற பெயரில் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒரு நிகழ்வு நடந்தது. அதனுடைய நான்காம் ஆண்டு இந்த ஆண்டு இப்பொழுது தொடர்கிறது. அது குறித்த ஒரு செய்தி, அந்த செய்தியை விரிவாக பார்ப்போம். இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அதில் வந்து Union Minister Dharmendra Pradhan, Union Education Minister, அவர் வந்து சொன்னதாக இந்த செய்தி சொல்கிறது. There is no language barrier. மொழி என்பது ஒரு தடை அல்ல, மொழி தடை என்று ஒன்றும் இல்லை. Vested interest are creating it. ஒரு சில சக்திகள் இதை வேண்டுமென்றே இதை உருவாக்குகின்றன என்று Dharmendra Pradhan சொன்னதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் தலையங்கம் தெரிவிக்கிறது. அது உள்ளுக்குள்ளே போனோம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, a few friends of Tamil Nadu due to their parochial interest want to create a division on the plea of language. தமிழகத்தில் சில நண்பர்கள், நண்பர்கள்னு அவர் சொல்கிறது அவருடைய எதிரி கட்சியான திமுகவை, அவர்கள்தான் ஒரு சில காரணங்களுக்காக வேண்டுமென்றே மொழியின் பெயரால் பிரிவினையை ஏற்படுத்துகின்றனர் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து the fourth edition of Kashi Tamil Sangamam. இது வந்து வா வாராணசி வாராணசி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மிக புனிதமான ஒரு நகரம். அதோடைய வரலாறு என்பது குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு போவது, அதற்கு மேலே கூட இருக்கக்கூடும். அங்கே அது வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. ஒரு பெரிய புனித சுற்றுலாவுக்கான ஒரு தலம். அங்கே காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கிறது. இந்தியாவிலிருந்து எல்லா இடங்களிலிருந்தும் மக்கள் காசிக்கு வருகின்றனர். அதே போல பெரும்பான்மையான மக்கள் காசிக்கு போகும் பெரும்பான்மையானவர்கள் தமிழகத்தில் உள்ள ராமேஸ்வரத்துக்கும் வருகின்றனர். நீங்கள் ராமேஸ்வரத்தில் போய் பார்த்தீங்கன்னா பிறமொழி பேசுபவர்கள் எண்ணற்ற எண்ணிக்கையில் வருகிறார்கள். அவர்கள் ஸ்ரீரங்கமோ சிதம்பரமோ பழனியோ மற்ற இடங்களுக்கெல்லாம் போவதில்லை. அவர்கள் காசியிலிருந்து ராமேஸ்வரம் வரை என்று ஒரு கருத்தாக்கத்தை மனத்தில் வைத்திருக்கின்றனர். மகாராஷ்டிராவிலிருந்து வருவாங்க, பெங்கால்லேருந்து வருவாங்க, ஒடிசாலேருந்து வருவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சரி, இந்த காசி நகரமானது அதோடைய லோக்சபா கான்ஸ்டிடியூன்சி பார்த்தீங்கன்னா அதுதான் பிரதமர் மோடியை கடந்த மூன்று முறையாக தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து அவர் ஒரு ஒரு ஸ்பெஷலாக தமிழகத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நடத்துகிறார். இது வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா, இது போன்ற ஒன்று இன்னும் வேறு மொழிக்காக காசியோ அல்லது வேற ஏதாவது ஒரு இடமே வச்சுப்போமே, இப்போ அயோத்தி அப்படின்னு வச்சுப்போமே, அயோத்தி கன்னட சங்கமம், இல்லைன்னா மதுரா தமிழ் சங்கமம் அப்படின்லாம், மதுரா தெலுங்கு சங்கமம் அப்படின்லாம் ஒன்றும் நடக்கலை. காசி தமிழ் சங்கமம். இது சென்ற முறை நான் ஒரு ரெண்டு நாள் அங்கே போயிருந்தேன், அந்த ஏற்பாட்டாளர்களோட அழைப்பின் பேரில். அது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வு. அதோடைய நோக்கம் எனக்கு ரொம்ப டீப்பாக புரியுதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எதனால் இதை பண்ணுறாங்கன்னு. ஆனால் என்ன நடக்கிறது அங்கே அப்படின்னா அந்த கிரவுண்டில் நடக்கிறத சொல்கிறேன். அது அந்த கங்கைக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய காட்டுன்னு சொல்லுவோம். பல கரைகள் திட்டுகள் அங்கே இருக்குது. அங்கே பலவேறு நிகழ்வுகள் பல இடங்களில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த நிகழ்ச்சிகள் நடப்பதற்கென்றே ஒரு மேடை மாதிரி ஒரு பெரிய இடம் இருக்குது இந்த இடத்துல. அங்கே ஸ்டால்ஸ் போட்டு பல பப்ளிஷர்ஸ் அங்கே வந்து உட்காந்துருக்காங்க, கைவினைப் பொருட்கள் விற்கிறார்கள். தமிழகத்திலிருந்து நிறைய பேருக்கு முற்றிலும் இலவசமாக ரயிலில் அழைத்து கொண்டு போய் அங்கே தங்க வைத்து, அதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ காசி தமிழ் சங்கமம் அப்படின்னு அந்த ஒரு வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அதில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய பின்னணி எல்லாம் கொடுத்து, மாணவர்களுக்கென்று ஒரு முன்னுரிமை இருக்கிறது, எழுத்தாளர்கள், இப்படி பலவிதமான ஆட்களை அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போகிறவர்களுக்கு எல்லாமே இலவசம். அது ட்ராவல் இலவசம், தங்கும் இடம் மோஸ்ட்லி வந்து பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியோடைய ஹாஸ்டல்ஸ், அதில் தங்குவதற்கு இடம் கொடுக்கிறார்கள். சாப்பாடு இலவசம். அங்கே உங்களை வந்து பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அழைத்து கொண்டு போவது. இது வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக இதுக்கு வந்து கணிசமான பணத்தை செலவழிக்கிறார்கள் மத்திய அரசு.
உத்தரப்பிரதேச அரசு, இவர்கள் எல்லோருமே இதில் செலவு பண்ணுறாங்க. ஆட்களை, அந்த அரசு அலுவலர்களை இதற்கென்று நியமித்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு இரண்டு மாபெரும் கலாச்சாரங்களை ஒன்றிணைப்பது அப்படிங்கிறது தான் வந்து அதோடைய மேலோட்டமான ஒரு புரிதல். ஆனால் ஒரு டீப்பான ஒரு இன்ட்ரெஸ்ட் அதற்கு அடியில் இருக்குது. அதில் வந்து இரண்டு மொழிகளை ஒன்று சேர்ப்பது, இரண்டு மொழி அறிஞர்களை பேச வைப்பது, அதில் கடந்த மூன்று ஆண்டுகள் நடந்ததற்கு மேலாக இந்த ஆண்டு ஒரு புதுமையான இன்னொரு முயற்சி என்னன்னா தமிழ் கற்போம். இது வந்து பிரதமரும் இதை இதை பற்றி சொன்னார். இது பாருங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி, இதோட எதுனா நோடல் மினிஸ்ட்ரி வந்து இதை செயல்படுத்துவது கல்வி அமைச்சகம், அதாவது Ministry of Human Resource and Development. அவங்க வந்து தமிழ் கற்கலாம் அஸ் அ சென்ட்ரல் தீம். இதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளூர் மக்களுக்கு, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுக்கு தமிழ் கற்பித்து தருவதற்கான ஒரு வேலையில் நாங்கள் இறங்குகிறோம் அப்படின்னு அவங்க இறங்கியிருக்காங்க. அமைச்சர் முருகன் இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த இனாகுரல் நிகழ்ச்சியில் ஒரு ரெண்டு மூணு அரசியல் பார்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். இந்த இண்டி எல்லாமே இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்கு. ஒன்று, Dharmendra Pradhan மொழியின் பெயரால் பிரிவினையை ஏற்படுத்துவது தமிழகத்தில் இருக்கும் எங்களுடைய சில நண்பர்கள் அப்படின்னு திமுகவை குறிப்பிடுகிறார். அடுத்ததாக கவர்னர் ஆர் என் ரவி, அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு ஆண்டும் நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருமாறு நான் அழைப்பேன், ஆனால் அவர் வந்து அதை கண்டுகொள்வதில்லை. என்ன, நீங்கள் வாருங்கள், வந்து பாருங்கள், தமிழகத்திலிருந்து காசிக்கு செல்பவர்கள் அங்கே தங்களது கலாச்சாரத்தை, தங்களுடைய நாகரிகத்தை எப்படி இங்கே உள்ளவர்களுக்கு காண்பிக்கிறார்கள் என்று அதை நீங்களும் வந்து பாருங்கள். எப்படி இரு சமூகங்களுக்கிடையே, தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையே இந்த ஒரு உறவு நீடிக்கிறதுங்கிறத வந்து பாருங்க. Spirituality, cultural aspect, song, food, textile, agriculture, knowledge exchange, இது எல்லாத்தையும் வந்து பாருங்க என்று நான் அழைப்பு விடுக்கிறேன். அவர் இதெல்லாம் கண்டுகொள்வதே இல்லை அப்படிங்கிறது வந்து கவர்னர் சொல்றாரு. மூன்றாவதாக Murugan, Union Minister of State for Information Broadcasting and Parliamentary Affairs, அவர் என்ன சொல்றாருன்னா, Hindi கற்றுக்கொள்வது எனக்கு என்னுடைய உரிமைகளில் ஒன்று. ஆனால் நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்ததுனால எனக்கு வந்து Hindi கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அங்கே வந்து இதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் எனக்கு Hindi சரியாக பேச முடிவதில்லை. நான் என்னுடைய Hindi வந்து உடைந்த Hindi. நான் டெல்லிக்கு வந்ததற்கு பிறகுதான் நான் ஏதோ சுமாராக டெல்லியில் Hindi கற்றுக்கொண்டேன். அதனால் நான் பேசுவதில் ஏதேனும் தவறு இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு அவர் பேசும்பொழுது அதை ஆரம்பிச்சிருக்காரு. இதில் வந்து பார்ட்லி தான் உண்மை இருக்குது. Hindi கற்றுக்கொள்வதை கல்வதற்கான, Hindi கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய தமிழகத்தில் இருக்கு. அதை பள்ளிக்கூடத்தில் கற்க முடியாமல் போகலாம், ஆனால் வெளியே கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அரசியல்வாதிகள் என்று பார்த்தால் சரளமாக Hindi பேசுபவர்கள் என்று பெரும்பாலும் ஒருவருமே இல்லை. ஒரு காலகட்டத்தில் திமுகவின் கனிமொழியோ அல்லது தயாநிதி மாறனையோ அவர்களுக்கு Hindi தெரியும் என்பது போல கருணாநிதி அவ்வப்போது சொல்வார். ஆனால் அவர்கள் வந்து Hindi சரளமாக பேசி, ஏன் உடைந்த ஹிந்தியில் பேசி கூட நான் பார்க்கவில்லை. அவங்க நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுதெல்லாம் ஆங்கிலத்திலோ அல்லது தமிழிலோ தான் பேசுவார்கள். ஒருவேளை அவர்களுக்கு ஹிந்தியை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கலாம். ஏன்னா டெல்லி தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறதுனால ஒரு Hindi அரசியல்வாதி ஏதாவது ஹிந்தியில் பேசினால் அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியுமே தவிர Hindi பேசக்கூடியது கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அமைச்சர்களில் ஒரு விதத்தில் பார்த்தா தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்து டெல்லி போயிருக்கக்கூடிய அமைச்சர்கள்னு பார்த்தா எழுதி வைத்த ஹிந்தியை சிதம்பரம் ஓரளவுக்கு நன்றாக படிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவரும் ஹிந்தியெல்லாம் பேசி எல்லாம் பார்த்தது கிடையாது. இந்தியா ஒரு பெரும் நாடு. அந்த நாட்டில் வந்து பெருமளவு மக்கள் ஹிந்தியை பேசுகிறார்கள் அல்லது புரிந்து கொள்கிறார்கள். இப்பொழுது அண்ணாமலை வந்து அவரும் ஒரு விதமான உடைந்த ஹிந்தியில ஏதோ கொஞ்சம் பேச முயற்சிக்கிறார். அவர் தீவிரமாக Hindi கற்கிறார் என்று தெரிகிறது. அது அவருடைய அரசியல், அவர் எந்த திசையில் நகர்த்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார் என்பதற்கான ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கலாம். பட் இந்த ஹிந்திக்கான வாய்ப்பு என்பது ஒருவர் நிஜமாகவே முயற்சி செய்தால் ஹிந்தியை கற்றுக்கொள்ளலாம். குஜராத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளான நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ஓரளவுக்கு அக்செப்டபிள் ஹிந்தியை இன்றைக்கு பேசுகிறார்கள். அதே போல விரும்பினால் தமிழகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளும் ஹிந்தியை கற்றுக்கொள்ளலாம். முருகன் நினைத்தால் கற்றுக்கொள்ளலாம். அது ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் தீவிரமான முயற்சி எடுத்தால் அதை கற்றுக்கொள்ள முடியும். இந்த செய்தியில வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல ஒரே ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்னா, அகஸ்தியர் பற்றி. சென்ற ஆண்டு அகஸ்தியரை மையமாக வைத்து, அதுதான் ஒரு மைய பொருண்மையாக இருந்தது இந்த காசி தமிழ் சங்கமத்தில். அதில் வந்து வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய பாலமாக அகஸ்தியர் இருந்தார். அகஸ்தியர் தென்னிந்தியாவை நோக்கி போவதற்கான ஒரு புராண செய்தியை சொல்லிவிட்டு, அப்படிப்பட்டவர் தான் தமிழின் முதல் இலக்கண நூலான அகத்தியம் என்பதை எழுதினார். அதைத் தொடர்ந்து அகத்தியர் அகத்தியருடைய மாணாக்கர்கள் இருந்தார்கள். தொல்காப்பியர் அகத்தியுடைய மா அகத்தியருடைய மாணாக்கர். அவர் சித்த வைத்தியத்தில் பல்வேறு நூல்களை கொடுத்திருக்கிறார் போன்ற பல விஷயங்கள் எல்லாம் அந்த அந்த முறை பேசப்பட்டது.
ஒரு விதத்தில் அதை மறுக்கக்கூடிய வகையில் தமிழகத்தில் இன்றைக்கு அகத்தியர் என்பவர் யார் போன்ற பல விஷயங்கள் வந்திருக்கின்றன. முக்கியமாக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான R Balakrishnan, Orissa cadre I A S அதிகாரி, இப்பொழுது தமிழ் வளர்ச்சித்துறையுடைய இயக்குநராக இருக்கிறார். அவர் அவர் சில கேள்விகளை எல்லாம் எழுப்பி ஒரு நீண்ட ஒரு கட்டுரை மாதிரியான வடிவில் ஒரு அகத்தியர் பற்றி தமிழ் என்ன சொல்கிறது, தமிழில் வந்து அகத்தியர் என்பது பல இடங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அவர் ஒரு உண்மையான நபரா, அவருக்கு வரலாற்று ரீதியில் ஏதேனும் ஆதாரங்கள் இருக்கின்றனவா அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே போகிறாங்க. இப்போ வடக்கையும் தெற்கையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக அகத்தியர் இருந்தார் என்று மைய நீரோட்டத்தில் இருப்பவர்கள் சிலர் சொல்ல வரும் பொழுது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அகத்தியர் என்னும் மித் என்னும் ஒரு பார்வையை தமிழகத்திலிருந்து வைப்பது என்ற நிலைக்கு சிலர் வந்திருக்கிறார்கள். இதை இதை பற்றி பேசினோம்னா அது வந்து இன்னும் நிறையா நேரம் எடுக்கும். பட் இந்த ஒரு பாயிண்ட் மட்டும், ஒரு இந்த Kashi Tamil Sangamam Tamil Hindi இதை வைத்துக்கொண்டு ஒரு விதத்தில் ஒரு அரசியலும் உள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம அன்பேக் பண்ணி பார்க்கணும். அதை இன்னொரு நாளைக்கு நம்ம செய்வோம். ஆனால் இப்பொழுதைக்கு ரொம்ப தீவிரமாகவே பாரதிய ஜனதா அரசாங்கம் இந்த Kashi Tamil Sangamam என்னும் நிகழ்ச்சியை ஆண்டுக்காண்டு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்பது மட்டும் நன்கு தெரிகிறது. அதன் மூலம் அவர்களால் தமிழகத்தில் ஒரு பெரிய you know வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்குமான ஒரு உறவு பாலத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறது யோசிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை நம்ம பார்க்கலாம், அது எந்த மாதிரியான மாற்றத்தை அது ஏற்படுத்துகிறது என்பது.